ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களுடைய லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. உண்மையுமே ஒரு கதையில் ஒரு பெரிய மாற்றங்கள் வந்திருக்கு. அதை நீங்கள் இன்றைக்கி எபிசோடில் கவனிச்சிருப்பீங்க. அதெல்லாம் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சில பர்சனல் அப்டேட்ஸும் பார்த்தலாமா? தாரு அவர்கள் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து ஜுவல்லரி ஆட் போல் அதனோட லொக்கேஷன்லேருந்து பின்னாடி அந்த ஜுவல்லரி ஆட் எடுக்கிற டேரக்டரோட ஒரு ஹாய் சொல்லி ஒரு அழகான ஒரு வீடியோ ரெண்டு பேருமே. ஸோ ரொம்ப ஹாப்பி. தாருமே வந்து நிறைய பிஸியாக இருக்காங்க. அதே மாதிரியே நேற்று நெயில் ரிலேட்டடாக கூட ஒரு லொக்கேஷன் போயிருந்தாங்க. ஒவ்வொன்றுமே சின்ன சின்னதாகவும் ப்ரொமோஷன் தான். அதுவே அவங்களோட அடுத்த கட்ட வளர்ச்சி. உண்மையாக இப்போ ரீசெண்டாக கிருஷ்ணான்ட்டு வந்திருக்கார் இல்லையா, ஸோ எம்என்ல. ஸோ அவரோட பர்சனல் ஐடியில் பார்த்தீங்கன்னா அவர் ஸ்டோரி இதெல்லாம் போட்டிருப்பாரு. ஸோ இந்த உன்னை பற்றி யார் என்ன சொன்னால் என்னன்னு தலைவர் சாங் போட்டு செல்ஃப் மோட்டிவேஷனு, அதில் அவரோட ரூம் தான் நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி நிறையா கஷ்டப்பட்டு தான் எல்லோரும் டெவலப் ஆகுறாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன அவருடைய ரீல்ஸ் இதெல்லாம் பார்த்து ரொம்ப நல்லா ஆக்ட் பண்ணுறாரு. சீரியல்லுமே நமக்கு வந்து அந்த க புதுசாக வந்திருக்கனால தாரு லைவ்ல சொன்ன மாதிரி புதுசாக ஒரு ஃபேமிலி வந்திருக்கனால சில கோபங்கள், வருத்தங்கள், சங்கடங்கள் அப்படின்னு நமக்கே இருக்கிற மாதிரி செலிப்ரிட்டிஸ்க்கும் ஃபஸ்ட்டு டே அந்த ஷூட்டப்பாக இருந்தது. அப்புறம் அவங்க பழகணுன்னே எல்லோரும் நார்மல் ஆகிட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க தாரு அவங்க லைவ்ல. அது இந்த இடத்துல நினைவுபடுத்துகிறேன். எஸ், புதிய கதைக்களம் உண்மையுமே சொன்னோன்னா இப்போ எல்லாருமே அங்கேருந்து டோட்டலாக ஹவுஸ்லேருந்து எல்லாருமே ஷிஃப்ட் பண்ணிட்டு வந்துட்டாங்க. கடைக்குட்டியையும் இந்த குறிப்பிட்ட சீன்ஸ்க்கு காட்டக்கூடாதுன்னு முன்னாடியே அவங்கள வந்து ஹாஸ்டல் போகிற மாதிரி கா கொண்டு வந்துட்டாங்க. ஓகேவா? ஸோ இதனால் நர்மதா வரமாட்டாங்க சீன்ஸ்க்கு. அதே சமயம் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா விஜய் வீட்டுக்கே எல்லோரும் ஷிஃப்ட் ஆகி வந்துட்டாங்க. அதில் குவார்ட்ரஸாக என்னங்கிறத அங்கே போய் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. நான் குவார்ட்ரஸ்ன்னு ஃபஸ்ட்டு என்ன நினச்சேன்னா, ஒருவேளை இந்த சித்தி ஃபேமிலியை கொண்டு வந்து, அதாவது புதுசாக வந்திருக்காங்க இல்லையா முத்துமலர், எனக்கு வேறு முல்லை மலர்னே வருது, முத்துமலர் இருக்காங்களே அவங்கள வந்து எங்கள் குவார்ட்டர்ஸில் கொண்டு வந்து ஸ்டே பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் நான் நினச்சேன். பட் இன்றைக்கி அந்த ரிலேட்டடான டாபிக் ஒன்று வருது. இவங்களும் ஆல்ரெடி வந்து எல்லோரும் டிஷும் டிஷும்னு இருக்கிறாங்க. ஸோ அதனால் இங்கே யார் அந்த குவார்ட்டர்ஸில் தங்குவாங்கங்கிற ஒரு விஷயம் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு சித்தி ஃபேமிலியை இப்போ புதுசாக வந்தவங்கள குவார்ட்டர்ஸ்லேயும் இவங்க எல்லாமே இவங்க வீட்லேயும் தங்குற மாதிரி இது பண்ணலாம். இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவு அப்படிங்கிற சொல்யூஷனுக்கு வரலாம். கொஞ்சம் டைம் கொடுங்க. எடுத்தோடனே சொத்தெல்லாம் பங்கு இது பண்ண முடியாது, நாங்களும் என்ன ஏதுன்னு விசாரிக்கிறோம் அப்படின்ட்டு. ஸோ விக்கா வந்து அது ரிலேட்டடான நகர்வுகளுக்கு வருவாங்க. இருந்தாலும் சுவாமியோட இதில் பார்த்திங்கன்னா அவங்களோட ஃபேன்ஸாக ஒரு சில இதில் அவரும் அவரோட பிஸ்னஸ் டெவலப் பண்ணுறது சம்திங், அவரும் சில மாசான சீன்ஸும் பேரலாம் கொடுத்துருக்கலாம்ல. தொடர்ந்து இந்த பக்கமே அக்க போகிற மகாநதி சகோதரிகளின் கதை ஓகே, இப்போ கிளை கதைகள்லாம் வந்துட்டுருக்குல்ல, அதுக்கு இப்படி கொடுத்துருக்கலாமே அப்படிங்கிற எனக்குள்ளேயும் ஒரு மைண்ட் வாய்ஸ் இருந்தது. நிவின் ரிலேட்டடாக அவரோட ஒர்க் ரிலேட்டடாக அது மாதிரி கொடுத்துருக்கலாம். ஸோ கம்ருதினும் அங்கே போனதுனால அங்கேயும் இல்லை, டோட்டலாக இப்படியே ஷிஃப்ட் ஆனால் டல் ஆயிடுவாங்க ஆடியன்ஸ் அப்படிங்கிறது தான். பட் அப்பப்போ நமக்கு ஆறுதல் படுத்திருக்காங்க குழந்தையோட மொமெ மூவை அப்படி வயிற்றில் இடிக்கிற மாதிரி. ஸோ அது மாதிரி சில விஷயங்கள்லாம் விக்காக்கு இடையில கொண்டு வருவாங்க. இது மட்டும்தான் இப்போ இடைப்பட்ட இதில் ஆறுதல் அப்படிங்கிறது. சரி, என்னவாக இருந்தாலும் விக்காவை பிரிக்காமல் வச்சுருக்காங்களே அதுவே எங்களுக்கு போதும் அப்படிங்கிற வயலாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இந்த இடத்துல நினைவுபடுத்துகிறேன். எனிவேஸ், சித்தி வீடு தான் எனக்கு தெரிஞ்ச குவார்ட்டர்ஸில் தங்குவாங்க. விக்கா வந்து அவங்க பேரண்ட்டு, அதாவது சாரதாமாலாம் அவங்க கூட இருக்க மாதிரி இருக்கும். இதுக்குள்ளே வீட்டுக்குள்ளே கொஞ்சம் கலவரமாக இருக்கும் அப்படிங்கிறதான் இதுதான் அடுத்த ஒரு இது. அங்கேருந்து ஷிஃப்ட் பண்ணிட்டு வந்துட்டாங்க. முன்னாடி பார்த்திங்கன்னா விஜயுமே அவங்க கூட இருக்க மாதிரி வந்து இருந்தது. இப்போ இவங்க எல்லோரும் இங்கே வர மாதிரி இருக்குது. ஸோ இது ரிலேட்டடான அடுத்த ஒரு நகர்வுகள் வரும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இவங்க எல்லோரும் இங்கேயே ஷிஃப்ட் பண்ணி இந்த பிரச்சனைக்கு, அதாவது அவங்கள டக்குன்னு சிந்து, கிருஷ்ணா அண்டு முத்துமலர் இவங்களை எல்லாத்தையும் வந்து டக்குன்னு அனுப்பிவிட முடியாது இல்லையா, கொஞ்சம் டைம் எடுத்துக்கணும். புதுசாக ஒரு ஃபேமிலி வந்திருக்காங்க, இல்லை புதுசாக ஒருத்தங்க என்ட்ராகிறாங்க சீரியலில் அப்படின்னாவே அவங்க ரிலேட்டடான ட்ராக் தான் கொஞ்சம் நாளைக்கு போகும். அதனால் இவங்க ரிலேட்டடான ட்ராக் தான் கொஞ்சம் நாளைக்கு போகும். நமக்காக பேரலாக இங்கே விக்காவோட சீன்ஸ் அங்கங்கே இருக்கும். ஓகேவா? ஹாஸ்பிட்டல் போகிறது, ஸ்கேன் பார்க்குறது, அந்த மாதிரி விஷயமும் இருக்கும். அதே மாதிரி ஒரு ப்ரெக்னன்சி லெவலுக்கு நெக்ஸ்ட் லெவல் கொண்டதுனால இது ஒரு விஷயம் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு வளகாப்புக்குள்ளே சீக்கிரம் எல்லாத்தையும் சால்வ் பண்ணிடுங்க அப்படிங்கிறது தான். ஒன்றே ஒன்று சொல்லணுன்னா, ஒருத்தர் வந்து ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சாறு நாள் வந்து நமக்கு ஒரு பகையாக தெரிவாங்கன்னு வச்சுங்களேன், அப்புறம் பழகிடுவோங்க. உண்மையுமே அது யதார்த்த வாழ்க்கையோட இயல்பு தான். ரொம்ப நாள் யாரையும் ஒரு சிலர் தான் இந்த வருஷக்கணக்காக ம ரொம்ப பகையோடலாம் இருப்பாங்க. நம்ம நாள் என்னாலேயே சொல்கிறேன், ஒரு மணி நேரத்துக்கு மேலே அந்த கோவத்தவே மெயின்டைன் பண்ண முடியாது. அப்புறம் என்ன வாழ்க்கை போ அப்படின்ட்டு சகஜமாக இருக்கும். ஆனால் ஒரு மணி நேரமாச்சும் கோவம் வருது, அது உண்மை தான். பட் அதுக்குள்ளே நமக்கு சீக்கிரம் சமாதானம் ஆகிடுவோம். ஓகேவா? இப்போ பாருங்கள், அது மாதிரி ஒவ்வொரு விஷயமும் சமாதானம் ஆகிறதுக்கும் இருக்கும். அவங்களுக்குள்ள எல்லோரும் உறவுகளாக கூட கலந்து போகிறதுக்கும் ஆச்சரியம் இல்லை. அது மாதிரி கொண்டுட்டு வரலாம், எப்படி நடக்குது. ஆனால் விக்காவுக்கு நடுவில் யாரும் வந்துடக்கூடாது கடவுளே அப்படிங்கிற ஒரு மைண்ட் வைஸோட இந்த வீடியோ வந்து விடைபெறேன். அடுத்த ட்ராக் அப்படிங்கிறது இதை சார்ந்து அங்கேயே ஸ்டே பண்ணி விஜய் வீட்லேயே எல்லாருமே ஸ்டே பண்ணுற மாதிரி வரும் அப்படிங்கிறது மட்டும் என்னுடைய கணிப்பை பதிவு பண்ணிக்கிறேன். Study on.